அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது 12 ஆண்டுகள் கழித்து உருவாகப் போகும் அபூர்வ ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள் எவை என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஜோதிடத்தின்படி கிரக பெயர்ச்சிகள் பெரிதும் சக்தி வாய்ந்தவையாக தென்படுகின்றன. நவ கிரகங்கள் ஒவ்வொன்றும் அவ்வப்போது ராசியை மாற்றுவது மட்டுமின்றி யோகங்களையும் உருவாக்கி மனித வாழ்வியல் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இதில் தற்போதைய நவ கிரகங்களின் ராஜா கிரகமான சூரிய சக்தி வாய்ந்த ராஜயோகத்தை உருவாக்குகிறது. அது ஜூன் மாதத்தின் சூரியனும் குருவும் மிதுன ராசியில் ஒன்றிணைந்து குரு ஆதித்ய ராஜயோகத்தை உருவாக்குகிறது. இதன் மூலம் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள் யாவர் என்பதை பற்றி இந்த பதிவில் நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். முதலாவதாக கன்னி ராசி. கன்னி ராசியின் 10வது வீட்டில் சூரியன் மற்றும் குருவின் சேர்க்கையால் குரு ஆதித்ய ராஜயோகம் உள்ளது. நீங்கள் ஏதேனும் கோவிலுக்கு சென்று அங்கு பெரியவர்கள், உங்களுடைய குருமார்கள், ஆசிரியர்களுக்கு உடை மற்றும் அன்னதானம் ஆகியவற்றை நீங்கள் தாராளமாக கொடுத்தால் உங்களுக்கு குருவின் பார்வையால் உங்களுக்கு ராஜயோகம் உருவாக உள்ளது. உங்களுக்கு வேலை மற்றும் வணிகத்தில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கிறது. வியாபாரத்தை தாராளமாக நீங்கள் கணித்து எவரிடமும் வார்த்தையை விடாமல் கண்டிப்பாக வியாபாரம் செய்தால் முன்னேற்றம் ஏற்படும். இனி வரும் வாழ்க்கையில் ஆடம்பரங்கள், வசதிகள் அதிகரிக்கும். அதுபோலத்தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்கிறது. எந்த வேலை உங்களை தேடி வந்தாலும் விரைவாக செய்து முடித்து கொடுங்கள். நற்பலன்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். பணியிடத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். புதிய வீடு, வாகனம் அல்லது ஏதாவது சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நிதி நிலையில் உயர்ந்து சென்படுவீர்கள். அதனால் நீங்கள் தாராளமாக எவ்வளவு பெரிய வேலை உங்களை தேடி வந்தாலும் கண்டிப்பாக செய்து முடியுங்கள். உங்களுடைய தொழிலில் கண்டிப்பாக வெற்றி மட்டுமே இருக்க போகிறது. எந்த விதமான தொழிலாக இருந்தாலும் தாராளமாக முன்னெடுத்து வைத்து செய்யலாம். நீங்கள் அந்த வேலையில் நஷ்டம் வந்துவிடுமோ என காரணத்தினால் எதனையும் கைவிட வேண்டாம். எதை தொட்டாலும் துலங்க போகிறது இந்த ராசியினருக்கு. அடுத்ததாக சிம்ம ராசி. சிம்ம ராசியின் 11வது வீட்டில் சூரியன் மற்றும் குரு சேர்க்கையால் குரு ஆதித்ய ராஜயோகம் உருவாக உள்ளது. உங்களுக்கு வருமானத்தில் உயர்வு கிடைக்கும். புதிய வீடு, வாகனம் வாங்குவீர்கள். முதலில் செய்த முதலீடுகள் நினைத்த லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். இதுவரை உங்களுக்கு நஷ்டம் மட்டுமே பார்த்து கொண்டிருந்தீர்கள். இந்த யோகத்தால் லாபம் பெறப்போகிறது.
புதிய பழைய வீட்டில் இருக்கிறோம், வாடகை வீட்டில் இருக்கிறோம், பழைய வாகனத்தில் செல்கிறோம் என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். புதிய வீடு, வாகனம் மற்றும் எளிதாக வாங்குவீர்கள். எதிர்பாராத முன்னேற்றம் திடுக்கிடும் ஏற்படும். புதிய வேலை தொடங்க நினைத்தால் தாராளமாக நீங்கள் தொடங்கலாம். இந்த காலம் சாதகமாக உங்களுக்கு இருக்கிறது. கடனாக கொடுத்த பணம் கண்டிப்பாக திரும்ப கிடைக்கும். அந்த பணம் அவ்வளவுதான், கிணற்றில் போட்ட கல் போல இருக்கிறதே, அது கிடைக்குமா என வருந்தி கொண்டிருக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு கொடுத்த பணம் வரப்போகிறது. கண்டிப்பாக நவகிரகங்களை வணங்குவது சாலச் சிறந்ததாக இருக்கிறது. சனிக்கிழமை தோறும் காக்கைக்கு அன்னம் படைத்தால் இன்னும் கூடுதல் சிறப்பு இருக்கிறது. அடுத்ததாக மீன ராசி. மீன ராசி நான்காவது வீட்டில் பாதித்யாதிய ராஜயோகம் உருவாக உள்ளது. இதனால் இந்த ராசிகளின் வாழ்க்கையில் ஆடம்பரங்களும் வசதிகளும் அதிகரிக்கும். இதுவரை ஏழ்மை நிலையை மட்டுமே சந்தித்து கொண்டிருந்த மீன ராசியினர் தற்போது ஆடம்பர வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கப் போகிறீர்கள். கண்டிப்பாக உங்களின் காட்டில் பணமழை அதிகமாக இருக்கிறது. குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருந்த காலம் போய் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கிறது. பணத்திற்கான அனைத்து திட்டங்களும் வெற்றி கிடைக்கப் போகிறது. நீங்கள் எந்த தொழிலை தொட்டாலும் நஷ்டம் மட்டுமே தனக்கு ஏற்படுகிறது என நினைத்து கொண்டிருக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக பண அந்தஸ்து கிடைக்கப் போகிறது. உங்களுடைய சட்டையில் ஒரு ரூபாய் கூட இல்லாத காலத்தில் இருந்திருப்பீர்கள். இப்போது செல்வம் அதிகரிப்பான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கப் போகிறது. திடீர் லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. நிதி நிலைமையில் கண்டிப்பாக முன்னேறுவீர்கள். கண்டிப்பாக நீங்கள் மீன ராசிக்காரர்களுக்கு நவகிரகங்களின் சக்தி இருக்கிறது. அதுபோல பார்வதி தேவியும் சக்தியின் சுரூபமான சக்தியை வணங்கி வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்க போகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.